Brain intuition, உள்ளுணர்வு. நம்மளை சுத்தி இருக்கிற பிரபஞ்ச ஆற்றல்களும் இறை ஆற்றல்களும் சூட்சம ரீதியில இருக்கிற மகான்களும் ஒரு சில விஷயத்த சொல்லுவாங்க. அதாவது நமக்கு நடக்க இருக்கிற விஷயத்த முன்கூட்டியே சொல்லுவாங்க. இது எந்தெந்த மாதிரி முறையில சொல்லுவாங்க, இதை நமக்கு எப்படி எல்லாம் உணர்த்துவாங்க, இதை பத்தி டீட்டெயிலா பார்க்க போறோம். நம்ம முன்னாடி இருந்த மகான்கள் ஆகட்டும், சித்தர்கள் ஆகட்டும், ஞானிகள் ஆகட்டும், ஏன் சயின்டிஸ்ட் இவங்கெல்லாம் இப்போ ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் இந்த மாதிரி பெரிய பெரிய சயின்டிஸ்ட் எப்படி ஒரு சில விஷயத்தை புதுசா கண்டுபிடிச்சாங்கன்னா அவங்களுடைய உள்ளுணர்வு தாங்க காரணம். இந்த அதாவது ஆழ் மனதுக்குள்ள இருந்து வர ஒரு எண்ணம், இந்த ஒரு எண்ணம் நீங்க ஆழ் மனதுக்குள்ள இருந்த ஒரு எண்ணத்தை நீங்க சாதாரணமா நினைச்சிடக்கூடாது. பொதுவா ஏன் இந்த பிரம்ம முகூர்த்தத்துல தியானம் பண்ணணும், பிரம்ம முகூர்த்தத்துல தியானம் பண்ணணும் அப்படின்னு பல பேர் சொல்லுவாங்க. நீ பிரம்ம முகூர்த்தத்துல தான் தியானம் பண்ணணும். சோ இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துலதான் 3 to 4 இல்ல 4 to 5 இந்த டைம்குள்ள நீங்க தியானம் பண்ணும் பொழுது பிரபஞ்சத்துல இருக்கிற ரகசியம் எல்லாம் கீழோம்பி கீழே இறங்கி வரும். இந்த நேரத்துல நீங்க ஒரு கோரிக்கைய இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட, அது உங்க வாழ்க்கைக்கு எது வேண்டும்னாலும், அது பொருள் ரீதியா இல்ல வேற எந்த விஷயம், பதவி, இந்த மாதிரி பேரு புகழ் எதுவா இருந்தாலும் அது தினந்தோறும் நீங்க அது ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்கணும். பிறர் தீமை பண்ணக்கூடிய விஷயம் மாதிரி இருக்கக்கூடாது. அந்த விஷயத்தை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்க கேட்கும் போது ஈஸியா கனெக்ட் ஆயிடும். ஏன்னா எந்த ஒரு எண்ண அலைகளும் மேல் எழும்பாது. ஒரு அமைதியான நிலையில இருக்கிறதால ஈஸியா கனெக்ட் ஆயிடும் நீங்க வேண்ட ஒரு சக்தி. இதே மாதிரி உள்ளுணர்வுங்க. இந்த உள்ளுணர்வு பல பேருக்கு பல விதமா இருக்கும். இப்ப எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, உங்க முன்னாடி யாராவது வந்து நின்று பேசுவாங்க. ஒரு விஷயத்த பேசும்போது உங்க உள் மனசு சொல்லும், இவன் தப்பானவன், இவங்கிட்ட அதிகமா பேசாத, இவங்கிட்ட இருந்து விலகிடு அப்படின்னு சொல்லும். இது வேற ஒருத்தர் பேசும்போது ரொம்ப அன்பா இருக்காங்களே, இவங்க என் வாழ்நாள் முழுக்க என் கூட இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு எல்லாம் இதெல்லாம் சொல்றது யாரு? நீங்க உங்க மனது சொல்லல, உங்களுக்குள்ள இந்த இறை சக்தின்றது இருக்குங்க. அதை நம்மளால உணர முடியல. ஏன்னா நம்மளுடைய மனம்ன்றது அங்க இங்க அலை பாஞ்சுக்கிட்டே இருக்கு. திடீர்னு இப்போ இங்க போன்னு சொல்லும், திடீர்னு இது வேணா வேற எடு, ஐயோ இந்த சாப்பாடு வேணா வேற சாப்பாடு சாப்பிடு, இந்த வீடு நல்லா இல்ல வேற வீடு, இந்த ஊர் எனக்கு பிடிக்கல வேற ஊர் போலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்கள் நம்ம மனம் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். இங்க இருக்கிற இச்சைகளுக்கு நம்ம அடிமையாகி இருக்கிறதால இங்க இருக்கிற சுகபோகங்கள்ல தான் எது சுகமா இருக்குமோ, இப்ப மதுவுக்கு அடிமையான அது ஒரு விதமான போதைன்னு நினைச்சுக்கிறோம். இந்த மாதிரி நம்ம உள்ளுணர்வும் ரொம்ப மங்கி போயிடுச்சுங்க. நம்மளை சுத்தி இருக்கிற இறையாற்றலும் நமக்குள்ள இருந்து பேசிக்கிட்டே தான் இருக்கு, ஆனா நம்மளால உணர முடியல. இந்த சக்தி ஒரு சில விஷயங்கள் சொல்றேன், உங்களுக்கு நடந்திருந்தா கண்டிப்பா அதை நீங்க ஒரு நோட்ல எழுதி வச்சுக்கோங்க. ஒரு முக்கியமான விஷயங்கள் நான் இப்ப என்னன்னு சொல்றேன் பாருங்க.
நீங்க தூங்கிட்டு இருப்பீங்க. பிரம்ம முகூர்த்தத்துல ஒரு 4 மணிலிருந்து 5 மணிக்குள்ள ஒரு கனவு வரும். ஒரு செய்தி மாதிரி சொல்லுவாங்க யாரோ. இப்ப எக்ஸாம்பிள் ஒரு டேட்டை சொல்லுவாங்க. இப்போ எக்ஸாம்பிள் 1920ன்னு ஒரு நம்பர் சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நம்பர் மூலியமா வரும். இல்ல இந்த டேட்டு அப்படின்னு ஒரு விஷயம் வரும். இல்ல நீ இதை பண்ணு, இங்க வா, அப்படிலாம் ஒரு சில விஷயங்கள் நம்ம இந்த பிரபஞ்சமும் நம்மளை சுத்தி இருக்கிற மகான்களும் இறை சக்தியும் இப்படிதான் செயல்படுது. அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா எழுந்திரிச்சு ஆட்டோமேட்டிக்கா நமக்கு அந்த விழிப்பு தன்மைன்றது வந்துடும். அப்போ டைம் என்னன்னு பார்க்கணும். விடியற் காலை 4 மணியா, இது இறை சொன்ன செய்தி. அதே மாதிரி நம்ம தூங்கி எழுந்த பிறகு நமக்கு ஒரு எண்ணம் வரும். முதல் முதல்ல நமக்கு என்ன ஒரு எண்ணம் வருதோ அது இறை சக்திங்க. இந்த பிரபஞ்சமானது உங்களுக்கு அனுப்புற செய்தி. நீங்க அமைதியா தியானத்துல உட்கார்ந்துட்டு இருப்பீங்க, ஒரு ஆழ்ந்த நிலை தியானத்துல இருப்பீங்க. அது பிரம்ம முகூர்த்த நேரத்துல எந்த டைம்ல வேணாலும் பிரம்ம முகூர்த்த நேரத்துல உங்களை அறியாம நீங்க அந்த எண்ணத்தை யோசிக்காம உங்களுக்குள்ள ஒரு எண்ணம் உதிக்குதுன்னா அந்த எண்ணத்தை நீங்க சாதாரணமா நினைச்சிடாதீங்க. மிகப்பெரிய அந்த ஒரு எண்ணம் உங்களுக்கு சக்சஸ, மிகப்பெரிய ஒரு சக்சஸ கொடுக்கணும் கூட அர்த்தம். என்னுடைய சப்ஸ்கிரைபர் கூட எனக்கு ரீசெண்டா கால் பண்ணி கேட்டிருந்தாரு, என் கனவுல பிரம்ம முகூர்த்தத்துல ஒரு எங்க ஊர் பக்கத்துல ஒரு ஃபேமஸான ஒரு ஃபுட் இருக்கு, ஆனா எங்க ஊர்ல அதை நான் போடுறது இல்ல, அந்த மாதிரி ஒரு கடையுமே இல்ல, நான் அங்க போயிட்டு அங்க அந்த ஒரு விஷயத்தை கத்துக்கிட்டு எங்க ஊர்ல வந்து போடுற மாதிரி எனக்கு ஒரு கனவு வந்தது அப்படின்னு என்கிட்ட கேட்டிருந்தாரு. அப்ப நான் சொன்னேன், அவரு வேற ஒரு பிசினஸ பண்ணிட்டு இருந்தாரு, உங்களுக்கான பிசினஸ் இந்த உணவுத்துறை தான் அப்படின்னு இறைவன் உணர்த்துறாரு அப்படின்னு சொன்ன. கண்டிப்பா நான் சொல்லி வாய மூடுறேன், எனக்கு எதிரில் இறைவனுடைய திருக்காட்சி கிடைக்குது. அது ஒரு பஸ்ல இந்த மாதிரி. சோ அது உங்களுக்கே தெரியும். அந்த மாதிரிதான் இறை சக்தின்றது பேசப்படும். இப்போ உங்க எதிரில் யாராவது பேசுறாங்கன்னா அவங்களுடைய கண்ணை வச்சே கண்டுபிடிக்கலாம், இவங்க நம்ம கிட்ட தப்பா பேசுறாங்களா இல்ல உண்மைய பேசுறாங்களா பொய் பேசுறாங்களா அப்படின்னு. சில பேர் நம்ம ஐ கான்டாக்டே மெயின்டைன் பண்ண மாட்டாங்க. இதெல்லாம் அவங்களுக்கு என்ன ஆகும்னா ஒரு கூச்சமா இருக்கும், அதுல ஒரு விஷயம் சொல்ற விஷயத்துல பொய்ன்றது இருக்கும். இந்த மாதிரி நபர்லாம் நம்ம உள் மனசே சொல்லி குத்துடும், வேணா இவன் பொய் சொல்றான், இவன் தப்பானவன், ஒதுங்கிடலாம் அப்படின்னு. இதே மாதிரிதாங்க நம்ம ஒரு விஷயத்துல அடிமை ஆகிறதும். இப்ப நம்ம ஒரு மதுக்கு அடிமை ஆகுறோம்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இது தப்பு தப்புன்னு தோணும். ஆனா நம்ம அதை மதுவுக்கு கொஞ்சம் கொஞ்சமா குடிக்க ஆரம்பிப்போம், கடைசியில அது அடிமை ஆயிடும். அதுல இருந்து நம்மளால வெளியே வர முடியாது. இந்த இறை சக்தி நமக்குள்ளவே இருந்து பேசிட்டு இருக்குன்னு சொன்னேன். அது எப்படி நமக்குள்ள இருந்து சொல்ற இந்த இறையாற்றல் நமக்கு வர மெசேஜ் இன்னும் அதிபயங்கரமா சீக்கிரமா நம்ம எப்படி ரிசீவ் பண்றதுன்னா, இதுக்கு தாங்க நம்ம மெடிடேஷன் பண்ணணும். மெடிடேஷன் பண்ணா மட்டும்தான் நமக்கு நடக்க போற விஷயங்கள் இந்த பிரபஞ்சமும் ஆகட்டும், நம்மளை சுத்தி இருக்கிற இறை ஆற்றல்கள் ஆகட்டும், மகான்களும் சித்தர்களும் வந்து கண் முன்னாடி நின்று அப்படியெல்லாம் பேச மாட்டாங்க. நம்மளுடைய ஞானிகள், நம்மளுடைய எத்தனை எத்தனையோ சித்தர்கள் எப்படி பல புத்தகங்கள் எழுதி வச்சுட்டு போனது, இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு வர எண்ணங்கள், டெலிபத்தின்னு சொல்லுவோம். அதாவது உள்ளுணர்வுல தோன்றக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் அவங்க கண் முன்னாடி வந்து யாரையும் இதை நீ எழுதுப்பா, நீ இதை பண்ணுப்பா அப்படியெல்லாம் சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்குள்ள அந்த ஒரு எண்ணத்தை உதிச்சிடுவாங்க. அதுக்கப்புறம் அவன் பண்றான் பண்ணல. இப்படிதாங்க. அதுக்கு நம்மளுடைய மனம் வந்து அடங்கி இருக்கணும். மனம்ன்றது அமைதியான நிலையில இருக்கணும். இந்த மனம் அமைதியான நிலையில இருக்கணும்னா அதுக்கு நம்ம தியானம் பண்ணணும். தியானத்தை பழக ஆரம்பிங்க. கொஞ்சம் கொஞ்சமா ஒரு நாளைக்கு உங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் விடியற்காலை பண்ணீங்கன்னா இன்னும் சீக்கிரமா தியானம்ன்றது கை கூடும். அப்படி எனக்கு விடியற்காலை டைம் கிடைக்கலன்னு நீங்க சொன்னீங்கன்னா அது மதியம் டைம்ல இருக்கலாம், இல்ல ஈவினிங் டைம், உங்களுக்கு எப்ப எப்பெல்லாம் ஃப்ரீயா இருக்கீங்களோ ஜஸ்ட் கண்ணை மூடி உங்களுடைய மூச்சு காற்றை கவனிங்க. உங்களுடைய மனமே உங்களுக்கு குருவா இருந்து கொஞ்சம் கொஞ்சமா அந்த மூச்சை கவனிக்க கவனிக்க உங்க மனமானது ஒருநிலைப்படும். ஒருநிலைப்பட உங்க மனம் பக்குவப்பட உங்களுக்கு குருன்றவரு தானா வருவாரு, கண்டிப்பா வருவாரு. ஸோ இப்படிதாங்க நம்ம நடக்க போற விஷயங்களை இந்த பிரபஞ்சமும் இதெல்லாம் சொல்லும். தியானம் பண்ணீங்கன்னா ஈஸியா உணரலாம் இந்த மாதிரி விஷயங்களை. நார்மலா உணரக்கூடியவங்க இருக்காங்க. அவங்க ஒரு இறை சிந்தனையில மனம் ஒரு நிலைப்பாட்டுல தியானம், அதாவது தியானத்துல உணரக்கூடிய கனவுல பல கனவுகள் வரும். எல்லா கனவும் வந்து இறை செய்தி கிடையாது. ஒரு சில கனவு மட்டும்தான் இந்த பிரபஞ்சமும் இறைவனும் நமக்கு கொடுக்கிற செய்தி. நமக்கு வர கனவுகள் எல்லாமே வந்து இறைவன் அனுப்புறது தான் அப்படின்னு எடுத்துக்கூடாது. அதுக்குன்னு ஒரு கனவுல பேய பார்த்தேன், ஐயோ நான் எங்கேயோ ஒரு காட்டுக்குள்ள போனேன், என்னை சுத்தி ஒரு இதுவா இருந்தது அப்படியெல்லாம் அதெல்லாம் வந்து இறை செய்தி கிடையாது. ஒரு சில விஷயங்கள், அதாவது ஒரு டேட்டா இருக்கலாம், ஒரு ஊரா இருக்கலாம், ஒரு நபரை மென்ஷன் பண்றதா இருக்கலாம், இல்ல இறை சக்தி மாதிரி ஏதாவது ஒரு வடிவுல ஒரு விஷயம் சொல்லுது பாருங்க, இதுதான் இறை அனுப்புற செய்தி. அது ஒரு 3ல இருந்து 4 மணிக்குள்ளதான் இந்த பிரபஞ்சம் கனவுல கூட சொல்லும். ஸோ இப்படிதாங்க நமக்கு நடக்க போற விஷயங்கள் சொல்லுது. இந்த வீடியோ மிக பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். தியானம் பண்ணீங்கன்னா ஈஸியா இந்த மாதிரி விஷயங்களை உணரலாம். திருப்பி திருப்பி நான் ஏன் தியானம் பண்ணுங்க தியானம் பண்ணுங்கன்னு சொல்றேன்னா அப்பதான் உங்களுக்கு இதுல இருக்கிற விஷயம் புரியும், உண்மையான இந்த மெய்ப்பொருள் என்னன்னு தெரியும். ஸோ இந்த வீடியோவை பல பேருக்கு ஷேர் பண்ணிட்டு இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல வீடியோல பார்ப்போம். Thank you guys.